Welcome to Ambis Kitchen. Ambi's கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எப்படி வீட்லேயே எளிமையான முறையில் பசும் மஞ்சளை வச்சு ஒரு மஞ்சள் பொடி ரெடி பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். யூஸ்வலாக நம்ம வந்து பொங்கல் சீசன் அப்போல்லாம் வந்து வீட்டில் வந்து சுவாமிக்கு படைக்கிறதுக்காக இந்த மஞ்சள்லாம் வாங்கி வச்சுப்போம். இதை நம்ம நல்லா மண் போக சுத்தமாக கழுவி எடுத்துட்டு அது மேலே இருக்கிற தோலெல்லாம் நம்ம வந்து இந்த வெஜிடபிள் ஸ்க்ராப்பரால் நல்லா இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாம். இல்லை நம்ம வந்து கத்தியால் கூட அந்த தோலை சீவிட்டு இந்த மாதிரி நம்ம நல்லா ஃபைனாக துருவி எடுத்துக்கலாம். கேரட் துருவுறதுலையோ இல்லை சீஸ் கிரேட்டராலேயோ இந்த மாதிரி நம்ம தோலை எடுத்துகிட்டு துருவுறதுனால நம்ம அதை காய வச்சு அரைக்கும் பொழுது அது சலிக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம வந்து நிறைய அளவுக்கு பண்ணலை, சும்மா வீட்டுக்கு திட்டமாக நமக்கு தேவையான அளவுக்கு பண்ணுறத விட்டு அதை நம்ம சலிக்க கூட வேணாம். ஸோ நல்லா வாஷ் பண்ணி அந்த மேலே இருக்கிற தோலை எடுத்துகிட்டு இந்த அளவுக்கு நீங்கள் ரொம்ப மெலீஸாக நீங்கள் வந்து துருவி எடுத்துக்கோங்க. இல்லை என்னால் இப்படி துருவ முடியாதுன்னா நீங்கள் அப்படியே ஸ்லைஸ் ஸ்லைஸாக கத்தியால் கூட கட் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த மாதிரிலாம் கட் பண்ணிங்கன்னா நீங்கள் ரொம்ப நேரம் அதை காய வைக்கணும், ப்ளஸ் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சலிக்கணும். அதனால தான் இந்த மாதிரி நீங்கள் சின்னதாக கண் இருக்கிற அந்த ஸ்லை இதில் கிரேட்டரால் இந்த மாதிரி துருவிக்கிட்டிங்கன்னா காஞ்ச உடனே நமக்கு ரொம்ப ஈஸியாக ஜஸ்ட் மிக்சியில் போட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் லென்த்தியான ப்ராசஸ் மாதிரி தெரியும், பட் ஆனால் இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ரொம்ப அதிகம். ஸோ நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம இந்தியன் ஸ்பைசஸில் கிங் ஆஃப் ஸ்பைசஸ்ன்னு சொல்கிற அளவுக்கு நமக்கு வந்து மஞ்சள் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான இடம் பிடிச்சிருக்கு. இது வந்து ஒன்று ரெண்டு பயன்கள் இல்லை, நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குது. அதாவது நமக்கு வந்து சளி, இருமல் அந்த மாதிரி பேசிக்கான ஒரு எல்லாத்துக்கும் ஒரு பெஸ்ட் ஹோம் ரெமடின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி பால். இதை குடிக்காதவங்களே நம்ம இருக்க மாட்டோம். கண்டிப்பாக வந்து எல்லோரும் நல்லா நம்ம வந்து இம்யூனிட்டி பூஸ்டர், ஃபர்ஸ்ட் இம்யூனிட்டி பூஸ்டர்னாலே அது அந்த மஞ்சள் தான் நம்ம வந்து டக்குன்னு ஞாபகத்துக்கு வரும். அந்த மாதிரி டயபெட்டிக்ஸ் எல்லாத்துக்குமே இது வந்து ஒரு சூப்பரான மெடிசன் அப்படின்ட்டு தான் சொல்லுவோம். ஸோ காஸ்மெட்டிக்ஸ்லேயும் பார்த்திங்கன்னா யூஸ்வலாக நம்ம பாட்டி காலத்தில் மஞ்சள் தேய்ச்சி எல்லாருமே குளிப்பாங்க, மஞ்சள் பொடி, அது மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ வீட்லேயே நம்ம இதை எப்படி சிம்பிளாக பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு தான் இது இது. ஸோ நான் இதை நல்லா துருவிட்டு ஜஸ்ட் வெயிலில் வந்து நல்லா சுட்டடிக்கிற வெயிலில் நீங்கள் வந்து இதை ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இந்த மாதிரி வச்சிங்கன்னா நல்லா அது வந்து காஞ்சிரும். நீங்கள் அப்படியே உங்கள் வீட்டுக்குள்ளார பால்கனி அந்த இடத்துல வச்சிங்கனாலே போதும். இல்லை நல்லா ஸ்பேஷியஸாக இருந்தால் மொட்டை மாடியில் கூட நல்லா பரப்பி விட்டு வச்சிங்கன்னா நம்ம ரொம்ப ஃபைனாக துருவி இருக்கிற தொட்டு ஈஸியாக காஞ்சிரும். ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு சின்ன பிளேட்டில் இதை வச்சுருந்தேன். ஒரு த்ரீ டேஸ் ஆச்சு. நான் அந்த அப்படியே கலர் ஃபஸ்ட் நாள் லைட்டாக மாறும். இந்த மாதிரி நல்லா காஞ்சதுக்கப்புறம் இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இதை நீங்கள் அப்படியே வச்சுக்கிட்டு கூட அப்படியே டீ மாதிரி போட்டு குடிக்கலாம். பட் அதை விட நம்ம இப்போ இன்றைக்கி வந்து இதை நல்லா பவுடராக அரைச்சிட போகிறோம். ஸோ நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் சின்ன மிக்சர் ஜாரில் இதை போட்டு நல்ல ஃபைன் பவுடராக நம்ம இதை அரைச்சி எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து இதை மிக்சியில் போட்டு அரைக்கிறேன். அரைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா ஃபைன் பவுடராக வந்துருச்சு. நம்ம தோலெல்லாம் எடுத்து தொட்டு இதை நம்ம சலிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அப்படியே நம்ம வந்து ஒரு நல்ல ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நல்ல ஃபைனான மஞ்சள் பொடி, ஆர்கானிக் பியூர் மஞ்சள் பொடி நமக்கு ரெடி ஆகிடுச்சு.
இந்த அளவுக்கு வந்து நான் இன்றைக்கி இதை வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே ஒரு குவிக்காக ஒரு சிம்பிளான ஒரு டீ மாதிரி இதை போட்டு நம்ம குடிச்சு பார்க்கலாமா? ஸோ நார்மலாக சுடு தண்ணியில் வந்து கொஞ்சோண்டு ஒரு பிஞ்ச் மண் மஞ்சள் பொடி போட்டு மிளகுத்தூள், பனங்கற்கண்டு, நம்ம சுகர் நான் இதில் ஆட் பண்ணல, ஒரு சின்ன பீஸ் பனங்கற்கண்டு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ரெஃப்ரெஷிங்கான ஒரு டீயாக இது இருக்கும் வித்தவுட் மில்க். நம்ம வந்து இதை ஒரு ஒரு மிட் மார்னிங் டைமில் ஒரு டென் லெவன் ஓ கிளாக் குடிக்கிறதுக்கு இது ஒரு பர்ஃபெக்டான சாய்ஸாக இருக்கும். நமக்கு வேணும்னா இதில் நம்ம வந்து ஹனி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு சூப்பரான டீ ரெடி ஆகிடுச்சு. நல்ல ரிலாக்ஸிங்காக இருக்கும் நமக்கு, ஒரு எனர்ஜி பூஸ்டராகவும் இருக்கும். சளி டைமில், ரன்னிங் நோஸ் டைம்லலாம் நம்ம இதை குடித்தா ரொம்ப நல்ல ஹெல்த் பெனிஃபிட்ஸ், நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணி குடிக்கிறதோட சின்ன பசங்களுக்கும் இது வந்து நல்ல ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்கும். ஸோ நீங்களும் ஃப்ரீயாக இருக்கும்போது கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எங்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.